வணக்கம். தமிழ் இன்பம் பகுதியில் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய அந்த அஞ்சிரை தும்பிங்கிற பகுதியிலிருந்து சில செய்திகளை பார்த்துக்கிட்டே வர்றோம். அதில் ஆள் அப்படிங்கிற சொல்லுக்கான அந்த செய்தி ரொம்ப வரவேற்பு பெற்றது. இப்படியெல்லாம் தமிழில் சொல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மாடு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு நாம் அன்றைக்கு விலங்கு வகையைச் சேர்ந்த பசுமாடு, எரும மாடு, காளை மாடுன்னு சொல்கிறோம். அது செல்வம் என்று ஒரு காலத்தில் இருந்ததுங்கிறத அவர் சொல்கிறாரு. இது தவிர மாடுன்னா பக்கம் அப்படின்னு ஒரு சொல்லும் உண்டுங்கிறாங்க. அதை நம்ம கால் மாடு தலை மாடாக கிடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சான்றோருங்கிற ஒரு சொல் எடுத்துக்கிட்டு, சான்றோன் சான்றோர் அப்படிங்கிற ஒரு சொல் எடுத்துக்கிட்டு இது என்ன பொருளில் விளங்கியிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக மேடைகளில் பேச ஆரம்பிக்கிறப்ப சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே அப்படிம்போம். சான்றோர்னா அறிவாளிகள், படித்தவர்கள், உயர்ந்தவர்கள் அப்படின்னு பொருள் இருக்குது. மயிலை சீனி வெங்கடசாமி என்ன சொல்கிறாரு, சான்றோன் என்பதற்கு வீரன் என்ற ஒரு பொருள் இருக்குதான். அதுக்கு அவர் எடுத்துக்காட்டக்கூடிய விஷயங்களெல்லாம் ஆச்சரிய ஆச்சரியமாக இருக்குது. தமிழில் இருக்கிறதா, அவர் தனியாக வழிந்தெல்லாம் சொல்லலை, அது இடம் நோக்கி பொருள் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அதுதான் முக்கியம். அதுக்கு என்ன சான்று தர்றாரு அப்படின்னா, பதிற்றுப்பத்திலிருந்து எடுத்து சொல்கிறார். பதிற்றுப்பத்தில் இருந்த மன்னர்களை பற்றி, அந்த மன்னர்களை பற்றி பாடுகிற போது போர்க்களத்தில் அவர்கள் செய்த சாதனையை சொல்லி அந்த இடத்துல சான்றோர் சான்றோருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதாவது காக்கை பாடினியார், அதே போல் கபிலர், இவன் இன்னும் சில புலவர்கள் சான்றோருங்கிற சொல்ல வீரனுங்கிற பொருளை தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்காட்டுறார். காக்கைப்பாடினியார் என்ற புலவரும் எயிலெறி வல்வில் ஏவிலங்கு தடக்கை ஏந்தலில் ஆகத்துச் சான்றோர் மெய்மறை என்று ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பாடுகின்றார். கபிலரும் செல்வக்கடுங்கோ வாழியாதனை பற்றி சொல்லும்போது எக்காடு ஊனம் கடுப்ப மெய் சிதைந்து சாந்தெழில் மறைத்த சான்றோர் பெருமகன். இது தவிர இன்னொரு எடுத்துக்காட்டு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தா, வில்லிபாரதத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு. விராட பருவத்தில் பாண்டவர்கள் மறைந்து வாழ்கிறாங்க. அப்படி மறைந்து வாழ்கிறப்ப அவங்க இருக்க இடத்த தெரிஞ்சுக்கிட்டு துரியோதனன் என்ன பண்ணுறான், படையெடுத்து வந்துடுறான். அப்போ விராடன் தன்னுடைய மகனை அனுப்புகிறான், உத்தரகுமாரனை. அவனுக்கு தேர் ஓட்ட தெரியாதனால தேர் ஓட்டுவதற்காக பிருகநிலை என்கின்ற பேடி வடிவத்திலிருந்து அர்ஜுனன் போகிறான். உத்தரகுமாரன் என்ன பண்ணுறான், இவனுடைய மகன் விராடனுடைய மகன் இந்த படையை பார்த்து பயந்துடுறான். அப்புறம் அர்ஜுனன் பேடி வடிவத்தை மாற்றிட்டு திரும்ப அவர்களெல்லாம் வென்று காட்டிட்டு வர்றான். வந்துட்டு ஒன்றும் சொல்லாத யார்ட்டையும், நீ ஜெயிச்சதாவே சொல்லு அப்படிங்கிறான். உடனே அதே போல் அவன் வந்து சொன்ன உடனே அவனுடைய தாய் மகிழ்ந்தாளாம், தந்தையாகிய விராடனும் மகிழ்ந்தானாம். அந்த பாட்டை பாருங்களேன், வில்லிபாரத்தினுடைய பாட்டு. ஆன்றமைந்து அடங்கு கேள்வி அண்ணலும் அவனைப் பெற்ற தோன்றலும் பின்னர்ச் சென்று சுதேட்டனை கோயில் எய்த ஈன்ற அப்பொழுதின் ஓகை என்மடங்காக விஞ்சர் சான்றதன் மகனைக் கண்டு மகிழ்ந்தனல் தவத்தின் மிக்கா. அப்போ இந்த இடத்துல சான்றோன் என்கின்ற போது அவன் உயர்ந்தோன் என்பதை காட்டிலும் போர்க்களத்துக்கு போயிட்டு வர்றதுனால வீரனாத்தான் இருக்கணுங்கிறோம். ஆனாலும் எல்லாரும் திருவள்ளுவருடைய சொல்லிலிருந்து நம்ம தாண்டி போக முடியாது. ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறப்ப, ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தபோது அவளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருந்ததோ அதை காட்டிலும் தன் பிள்ளை உயர்ந்தோர்களால் புகழப்படுகிற போது கிடைக்கின்ற மகிழ்ச்சியைத்தான் பெரிதும் விரும்புவாளாம். அப்போ அந்த இடத்துல சான்றோர் என்பது உயர்ந்தோர் என்ற பொருளில் வருதுங்கிறது உண்மைதான். எனவே சான்றோர் என்கின்ற சொல்லை எடுத்து பார்த்தால் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொருளுக்கு இணையாக இன்னொரு பொருளும் இலக்கியங்களில் இருக்கின்றன. இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு செய்தியை சொல்கிறப்ப அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். நூல் பிரமாணம் உண்டா அப்படிம்பாங்க. நூல் பிரமாணம்னு என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு. இப்போ நீதிமன்றத்தில் கூட ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சொல்வதாக இருந்தால் அதற்கு முன்னரே சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை எடுத்து சுட்டி காட்டுவார்களாம். இதுதான் நூற்பிரமாணம் அப்படின்னு பேர். அதுபோல் இங்கே சான்றோன் என்பதற்கு பல வகையான நூற்பிரமாணங்களை நம்முடைய மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் எடுத்துக்காட்டியிருக்கிறார்கள். சான்றோன் என்றால் வீரன், உயர்ந்தோன் என்ற பொருள் உண்டு. அதற்கு மேலாக கற்றவர்கள், உயர்ந்தவர்கள் என்ற பொருளும் வைத்துக் கொள்ளலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.